சுரபி முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை. இது நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் வளமாக சுரக்கக்கூடிய முத்திரை. இப்போ நீங்கள் இந்த முத்திரையினுடைய இதனால் நம்மளுடைய வாசி சலனம் இல்லாமல் போகும். பெருமூச்சு சிறுமூச்சு இவைகள் விட்டால் அது நமக்கு மனம் அடங்காது. இப்போ மனம் அடங்குவதற்கு இது ஒரு நல்ல முத்திரை.
திருவாசக தீக்கை. திருவாசக தீக்கை என்பது திருவாசகத்தின் 4 நெடும்பாடல்கள், அதாவது சிவபுராணம், கீர்த்தி திருஅகவல், திரு அண்டப்பகுதி மற்றும் போற்றி திரு அகவல் ஆகியவற்றை ஓதி திரு அண்டப்பகுதியினை 108 முறை ஓதி கும்ப ஜபம் செய்து அக்கும்ப நீரினால் தீக்கை பெறுபவர்களை நீராட்டுவது. இதன் மூலம் திரு அண்டப்பகுதியின் மந்திர உருச்சொற்களால் முயற்சியும் நம்பிக்கையும் இடையரா அன்பும் உடைய அன்பர்கள் திருவாசகத்தின் சிறப்பினை அனுபவப் பொருளாக உய்த்து உணர்வார்கள்.
சுரபி முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை. இது நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் வளமாக சுரக்கக்கூடிய முத்திரை. இப்போ நீங்கள் தியானம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க வச்சுக்கோமே. தியானம் பற்றி நமக்கு யாருக்குமே தெரியாது, ஆனால் அந்த வார்த்தை நமக்கு தெரியும். நம்ம ஒரு இடத்துல போயிருந்து இந்த முத்திரையை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதுக்கான ஏதோ கண்ணை மூடிட்டுருக்கீங்க வச்சுக்கோமே, இந்த முத்திரையிலேருந்து அது மாதிரி இருக்கும்போது இது என்ன பலனை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முத்திரையினுடைய இதனால் நம்மளுடைய வாசி சலனம் இல்லாமல் போகும். பெருமூச்சு சிறுமூச்சு இவைகள் விட்டால் அது நமக்கு மனம் அடங்காது. இப்போ மனம் அடங்குவதற்கு இது ஒரு நல்ல முத்திரை. ஒரு எழுத்தாளராக இருந்தால் இந்த முத்திரையை வச்சுட்டு நீங்கள் எழுத்துப்பணியை கவனிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு புதிய புதிய சிந்தனைகள் தன்னாலே வரும் ஒரு எழுத்தாளராக இருக்கும்போது. அப்புறம் ஒரு சிந்தனையாளராக இருக்கும்போது புதிய சிந்தனைகளை வடிவமைப்பதற்கு இது உதவி செய்யும். அவன் மனம் வந்து எல்லார் கூடயும் ஒரு ஒத்திசைந்து போவதற்கு இது ஒரு சாலச்சிறந்த முத்திரை. இப்போ இந்த முத்திரையை எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இடதுகை நடுவிரலை கொண்டு இடதுகை நடுவிரலை கொண்டு வலதுகை ஆட்காட்டி விரலை தொடணும். வலதுகை நடுவிரலை கொண்டு இடதுகை ஆட்காட்டி விரலை தொடணும். இப்படி பின்னி இப்படி இருக்கிற மாதிரி. இதே மாதிரி வலதுகை சுண்டு விரலை கொண்டு இடதுகை மோதிர விரலை தொடணும். இடதுகை சுண்டு விரலை கொண்டு வடதுகை விரலை தொடணும். அவ்வளோதான் இந்த முத்திரையினுடைய பலன். இவ்வளோதான். பாருங்கள், இந்த ரெண்டு விரலும் இப்படி வரணும், இந்த ரெண்டு விரலும் இப்படி வரணும். இவ்வளோதான் இந்த முத்திரை. மாட்டு காம்பு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இது இருக்கிறதுனால இதுக்கு சுரபி, சுரபின்னா மாட்டுக்காம்பு அப்படி சுரப்பு வரக்கூடிய இடம் அப்படின்னு பேர். அதனால் இந்த முத்திரைக்கு சுரபி முத்திரை அப்படின்னு பேர். பாருங்கள், இதுதான் சுரபி முத்திரை அப்படிங்கக்கூடிய.
செஞ்சிட்டிங்களா? இங்கே பாருங்கள், இதுதான் சுரபி முத்திரை அப்படிங்கக்கூடிய நுனிகள். எப்போவுமே இரண்டு நுனிகளும் செய்யக்கூடியது மிக சுலபமாக வரக்கூடிய ஒரு முத்திரை அப்படின்னு வச்சுக்கலாம். சுரபி முத்திரையினுடைய பலன் இதுதான். வழக்கமாக நிமிர்ந்த நிலையில் அமர்ந்து கொண்டு இந்த முத்திரையை நீங்கள் செஞ்சு வரணும். இந்த முத்திரையினுடைய பலன் இவ்வளவே தான். ஃபோட்டோ எடுக்கணுமாம்மா? சுமண முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரையை பற்றி நம்ம செய்ய இருக்கிறோம். சுமண முத்திரை மிக எளிதான முத்திரை. அஞ்சலி முத்திரைக்கு கை வைக்கிற மாதிரி இப்படி கை வச்சுக்கணும். அஞ்சலி முத்திரை கை, அதை வந்து அப்படியே பெரட்டிட வேண்டியதான். இதுதான் சுமண முத்திரை அப்படிங்கக்கூடியது. நகங்கள் ஒன்றோடொன்று உரசி கொண்டு இருக்கட்டும், கை விரல்கள் இவ்வாறு இருக்கணும். இதுதான் சுமண முத்திரை. இது வந்து நீரிழிவு நோய்ங்கக்கூடிய சர்க்கரை நோய்க்கு இது மிகச்சிறந்த முத்திரை அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இன்சுலின் சுரப்பை தூண்டி விடுகின்றது. சில மருந்துகள் வந்து சுகரை கட்டுப்படுத்தும், இன்சுலின் சுரப்பை தூண்டாது. இது வந்து இன்சுலின் சுரப்பை தூண்டி நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகள் சரியான அளவில் எடுத்துக்கொண்டிருந்தோம்னா அதே வச்சுக்க தூண்டும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து 500 மில்லிகிராம் போடுறவங்க 1000, 1500, 2000, அது பிறகு ஊசிக்கு தான் திரும்பிடுவாங்க. அப்படி இல்லாமல் இன்சுலின் சுரப்பை தூண்டக்கூடிய முத்திரையில் இது ஒரு முத்திரை. நரம்பு சமனி அப்படிங்கக்கூடியது வேரிகோஸ் வெயினுக்கு இந்த முத்திரை நல்ல பலன் அளிக்கின்றது. இந்த முத்திரை முடி உதிர்வதை கட்டுப்படுத்துகின்றது. பிரசன்ன முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை, நகத்தை அப்படியே உரச சொல்லி ஒரு முத்திரை இருக்குது. இதில் ரெண்டு கை புறங்கை அப்படி வச்சுருக்கும்போது நகங்கள் ஒன்றோடு ஒன்று உராய்வதால் இது முடி உதிர்வதை தடுக்கின்றது. முடி வந்து உடஞ்சி போகும் சில பேருக்கு, நுனி வர வளராது, இடையில இடையில கட்டாயிடும். அதுகளுக்கெல்லாம் இது சிறந்த முத்திரை. தலைக்கு போகிற இரத்த ஓட்டத்தை சீராக்குவதால் தலைவலி இது வந்து குணமாகும். கண் சம்பந்தமான நோய்களுக்கு இது ஒரு நல்ல முத்திரை அப்படின்னு சொல்லலாம். இரண்டு கையிலும் செய்யக்கூடிய முத்திரைகள் எல்லாமே மூளையில் நன்கு செயல்படக்கூடியது. இதுக்கு பேர் தான் சுமண முத்திரை அப்படிங்கிறது. இது மார்புக்கு நேராக இவ்வாறு வைத்துக்கொண்டு செய்ய வேண்டிய ஒரு முத்திரையாகும்.